Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Mansura's Lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் சத்தான ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நான் ஒரு கிரேட்டர் வாங்கியிருந்தேன், ஃபோர் இன் ஒன் கிரேட்டரு. அதை உங்களோட அன்பாக்ஸ் பண்ணி ஷேர் பண்ணிக்கலான்றதுக்காக தான் இந்த வீடியோ. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி. நான் இங்கே கடலூரில் லோக்கல் ஸ்டோரில் தான் வாங்கினேன். பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள். இதில் ஃபோர் சைட்ஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம காய் துருவணும் அப்படின்னா உள்ளேருந்து வர மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் நான் இன்றைக்கி பீட்ரூட் ரைஸ் செஞ்சதுனால இந்த கிரேட்டரில் தான் நான் இன்றைக்கி பீட்ரூட் துருவி சமைச்சு எடுத்து வீடியோ போட்டிருக்கேன். சரி, அதை உங்களோட ஷேர் பண்ணிக்கலான்றதுக்காக தான் இந்த வீடியோ எடுத்தேன். அண்ட் இப்போ நம்ம பீட்ரூட் சாதம் செய்கிறதுக்காக நமக்கு தேவையான அளவுக்கு பீட்ரூட்டை இந்த மாதிரி துருவி எடுத்துக்கலாம். இப்போ துருவிட்டு இது கூடவே கொஞ்சமாக வெங்காயத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டு நம்ம சாதம் தாளிக்கிறதுக்காக அடுப்பில் வாணலை வச்சு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடேறினதும் ஒரு ஸ்பூன் கடுகு, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பு, இது கூடவே ஒரு ஸ்பூன் வெள்ளை உளுந்து போட்டுக்கிட்டு இது ஓரளவுக்கு பொரிஞ்சதும் ரெண்டு காஞ்ச மிளகாவை சேர்த்துக்கிட்டு கூடவே கருவேப்பிலையும் போட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையும் சேர்த்து வெங்காயத்தோட கலர் மாறுற அளவுக்கு நம்ம இதை வதக்கிக்கலாம். இப்போ ஓரளவுக்கு மாறின பிறகு நம்ம துருவி வச்சுருக்க பீட்ரூட் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ பீட்ரூட்டை சேர்த்து இந்த மாதிரி எல்லாம் நல்லா கலந்து விடுங்க. பீட்ரூட் வதங்கிறதுக்காக உப்பு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் சாதத்துலேயே உப்பு சேர்த்து வடிச்சிருக்கிறதுனால நான் இப்போ உப்பு போடலை. நீங்கள் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து பீட்ரூட்டை மூடி வச்சிங்க அப்படின்னா சீக்கிரமாகவே பீட்ரூட் வந்து எல்லா பக்கமும் நல்லா வெந்து வந்துடும். நீங்கள் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிங்க அப்படின்னா ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷத்துலேயே பீட்ரூட் நல்லாவே வெந்துடும். இப்போ வெந்துட்ட பிறகு இந்த மாதிரி எல்லா பக்கமும் நல்லா க கலந்து விடுங்க. நம்ம சேர்த்த தண்ணி இதில் எல்லாமே இருக்காது, சுத்தமாக வற்றி இருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஆல்ரெடி வேக வச்சு எடுத்துருக்க சாதத்தை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விடுங்க. நம்ம பசங்க பீட்ரூட்டை பொரித்து கொடுத்தா கண்டிப்பாக சாப்பிட மாட்டாங்க. அதனால் இந்த மாதிரி வாரத்துக்கு ஒரு தடவை நீங்கள் ரைஸ் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா பீட்ரூட்டோட முழு சத்தும் அவங்களுக்கு கிடச்சிரும். நமக்கும் ஒரு ஹெல்த்தியான லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ண திருப்தியும் இருக்கும். அவ்வளோதாங்க, சூப்பரான பீட்ரூட் சாதத்தை ரெடி பண்ணிட்டோம். நம்ம இந்த பீட்ரூட் சாதத்தை சிம்பிள் அண்ட் ஈஸியாக செய்யணுன்றதுக்காக தான் கடுகு உளுத்தம் பருப்போடு நிறுத்தியாச்சு. நீங்கள் பெரியவங்களுக்கு செஞ்சு கொடுக்குறதா இருந்துச்சுன்னா வேர்க்கடலை கொஞ்சம் முந்திரி பருப்பு கொஞ்சம் சேர்த்து நீங்கள் அந்த சாதத்தை கிளறி கொடுக்குறப்ப இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் என் பையனுக்கு லஞ்ச் பேக் பண்ணி கொடுத்துருந்தேன். அவனும் சாப்பிட்டு வந்து சூப்பராக இருக்குமா அப்படின்னு சொன்னான். அதை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு ஒரு ஹாப்பி. என்னோடய வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மன்சூராஸ் லைஃப் ஸ்டைல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் கொடுத்தீங்கன்னா நான் போடுற ஆல் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும். அப்போ தான் நான் போடுற இன்ஸ்டன்ட் ரெசிபீஸ் அண்டு ஹெல்த்தியான ரெசிபீஸோட நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு உடனே வரும். Thank you friends, bye bye, keep supporting me.